திருப்பதி ஏழுமலையான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகார் இருந்தது சமீபத்தில். ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு திருப்பதி ஏழுமலை தேவஸ்தானத்தை வந்து சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக சுத்தப்படுத்தணும், எப்படி சுத்தப்படுத்தணும், அதை எப்படி வந்து மேற்கொள்ள போறாங்கன்ற முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. நேரடியாக நாம Tirupati க்கு போய் அங்க எப்படி வந்து சந்திரபாபு நாயுடு வந்து இதை கையாளுறாரு அப்படின்ற விஷயத்த நேரடியாக பார்க்கலாம். ஸோ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லை, உலகெங்கிலும் ஒரு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம Tirupati யில வந்து கொடுக்கக்கூடிய பிரசாதமான லட்டுவில் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளின் கொழுப்பை வந்து பயன்படுத்தி, அதாவது மாடு, பன்றி, மீன்கள் இதனுடைய கொழுப்புகளை வந்து அதிக அளவுல பயன்படுத்தி அந்த நெய்யை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நெய்யால தான் லட்டு சமைக்கப்பட்டு மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்தது. ஸோ இதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில தான் வந்து இந்த பிரச்சனை நடந்தது. ஸோ இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஸோ Chandrababu Naidu கிங் மேக்கர் அவர் தலைமையில வந்து இப்போ வந்து அங்கே ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஜனசேனா கட்சியின் தலைவர் பவன் கல்யாண் வந்து பாத்தீங்கன்னா அவர் கூட இருக்காரு. ஸோ அவர் முதலமைச்சர், துணை முதலமைச்சரா வந்து பதவியேற்று இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பேசி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா திருப்பதி தேவஸ்தானம், அதாவது Tirupati யே வந்து பாத்தீங்கன்னா களங்கம் ஆயிட்டதா தான் பார்க்கப்படுது. ஏன்னா அங்க வந்து ஒரு தேவையில்லாத பொருள் வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தி லட்டு சமைச்சிருக்காங்க. இது வந்து கோவிலுக்குள்ள இருக்கும்போது பரிமாறி இருப்பாங்க, கடவுளுக்கு படைச்சிருப்பாங்க. இதுக்கு அடுத்தபடியா மக்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க. ஸோ அந்த திருப்பதி 7 மலைகள் கொண்ட ஸோ அசுத்தம் அடைஞ்சதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கருதுறாங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு வந்து பல முக்கியமான விஷயங்களை வந்து முன்னெடுத்திருக்காரு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருப்பதி தேவஸ்தானத்தை வந்து நாம மீண்டும் வந்து தூய்மைப்படுத்தணும், அந்த லட்டு தயாரிக்கும் இடத்தையும் தூய்மைப்படுத்தணும், அதுக்கான என்ன நடவடிக்கையெல்லாம் நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய குருக்கள், தேவஸ்தானத்துக்கு முக்கிய புள்ளிகள், நிறைய பேர் ஒரு மூத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்கெல்லாம் கலந்து ஆலோசித்து இந்த முடிவை வந்து எடுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ குடமுழுக்கு நடத்தலாமா, இல்லை பெரிய மாதிரி கும்பாபிஷேகம் பண்ற மாதிரி ரீஃப்ரெஷ் மறுபடியும் வந்து அந்த கோவிலை ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பா இது வந்து முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு நம்பிக்கைக்குரிய இடத்துல இருந்து பண்ணக்கூடிய இந்த விஷயமானது பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இல்லாதனமா போயிடுச்சு. ஸோ எப்போ அங்கே தப்பு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கப்பட்டுச்சோ உடனே வந்து நாம அந்த கோவிலை புனிதமாக்குறது தான் முக்கியமான வேலையா பார்க்கப்படுது. ஸோ ஜனசேனா கட்சியோட பவன் கல்யாண் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்கள் வந்து விரதம் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ 10 நாட்கள் விரதம் இருந்து நான் வந்து திருப்பதி தேவஸ்தானத்துக்கே நேரடியாக போய் பெருமாள் முன்னிலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய விரதத்தை முடிக்க போறேன் அப்படின்ற விஷயமா அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ இது ஆந்திரா மக்கள் மட்டும் இல்லை, உலகெங்கிலும் இருக்கிற திருப்பதி ஏழுமலையான் பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏமாற்றத்தை வந்து இந்த நெய் மூலியமா வந்து நடந்து சொல்லலாம். ஸோ இந்த நெய் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு மோசமானா இருந்துச்சான்றது இன்னும் ஊர்ஜிதப்படுத்தலை, 100% ஊர்ஜிதப்படுத்தலை. ஆனா 99% வந்து பார்த்தீங்கன்னா அதில் கலக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கடந்த 15 ஆண்டுகளா வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திடமிருந்தா வந்து பார்த்தீங்கன்னா நெய் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க, நந்தினி அப்படின்னு சொல்ற நிறுவனத்திட்ட இருந்தா. ஆனா இப்ப சமீபத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட்டிங்கே கொடுக்கல. அதனாலதான் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் வந்து அது மாறி இருக்கு. ஸோ அடுத்ததா யார் கோட் பண்ணாங்களோ அவங்களுக்கு தானே கொடுக்க முடியும், அப்படிதான் கொடுத்துருக்காங்க. இப்படிதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு அந்த கோட்டிங் கிடைச்சிருக்கு. ஸோ இப்படிதான் நெய் வந்து மாறி இருக்கு, அவ்வளவுதானே தவிர்த்து மற்றபடி வேற எந்த காரணமும் தனிப்பட்ட காரணம் இல்லைன்னு தெள்ள தெளிவா தெரியுது. ஆனாலும் இந்த நெய்யில வந்து தரம் குறைவானதா இருக்கு அப்படின்றத அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி ஸ்வீட்ஸ் இருக்கக்கூடிய பெரிய ஆட்களா சொல்லிருக்காங்க, எங்களால இந்த அளவுக்கு குறைந்த பட்ஜெட்ல எங்களால கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்குறாங்க, யாராச்சும் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அது தரமற்ற பொருளா தான் இருக்க முடியும் அப்படின்ற விஷயமா அவங்க ஆரம்பத்திலே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நினைக்கும் போது என்ன இருக்குன்னா, இவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அவங்க வாங்கிட்டாங்க, காசு வந்து கம்மியாக பண்ணால் கம்மியாக தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க போல. ஏதோ படத்துல காட்டுற மாதிரி இந்த சீன்ஸ்லாம் வந்து கிரியேட் ஆயிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி இல்லை, சினிமா நம்ம பார்க்குற மாதிரி கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அப்போ இங்கேருந்து போன நெய்யில் யாருன்னா கலந்தாங்களா, இல்லை நெய்யே அப்படி கலக்கப்பட்டு தான் போச்சா, இது உண்மையான விஷயம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி. ஆனா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாவே அந்த கோவிலோட புனிதம் கெடுக்கப்பட்டதாக தான் பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா அந்த புனிதத்தை மீட்டெடுக்கும் பொருட்டு சந்திரபாபு நாயுடு மற்றும் பவன் கல்யாண் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பெரிய ஒரு நிகழ்ச்சி நடத்தி ஒரு குடமுழுக்கோ இல்ல வேற விதமா எது என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து அங்க இருக்கக்கூடிய தீட்சிதர்கிட்ட வந்து பேசி கலந்து ஆலோசித்து அந்த முடிவு எடுக்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்தியா மட்டும் இல்ல, உலகில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா அது Tirupati தான். ஆனா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைய வரைக்கும் அந்த திருப்பதி லட்டுல எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதை செய்யக்கூடிய அளவு இருக்கு இல்லைங்களா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் லட்டுகள் வந்து செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை, செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதே போல வாங்கக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கையும் எந்த விதத்திலையும் குறைவுபடலை அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. ஸோ கடவுளை நம்பி பக்தர்கள் வந்து வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே ஸ்டாப் ஆகல. ஆனா இப்படி இந்த ஒரு விஷயம் மட்டும் பாத்தீங்கன்னா ஆந்திரா மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லாவே பரவிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா திருப்பதி லட்டை பர்ச்சேஸ் பண்றதுல நம்ம ஆளுங்களை மிஞ்ச ஆளே இல்லை, லட்டு விநியோகம் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில பல்வேறு கோவில் இருக்கு. அதுலயும் குறிப்பா சமீபத்துல அயோத்தி ராமர் கோவில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்தியா ஃபுல்லால வேர்ல்டு ஃபுல்லாவே இந்த கோவிலையும் வந்து பிரசித்தி பண்ணாங்க. அப்படி பண்ணியிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய, அதுவும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய இந்த திருப்பதி ஏழுமலையார் கோவிலுக்கு மவுசு குறையிலன்னா சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த கோவில்ல இது மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ நீங்க தெரிஞ்சிட்டாலே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுன்னு சொன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.